வணக்கம். Etti Talksல என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குறையாத செல்வாக்கு ஆர்பறித்த தொண்டர்கள், மதுராந்தகத்திலும் மாஸ் காட்டிய அண்ணாமலை. வீடியோவை பாருங்க. திமுக ஆட்சியினுடைய தூக்கத்தை கலைத்த மோடி அவருடைய பேச்சும் அண்ணாமலையுடைய ஆவேசமும் அன்புமணி அவர்களுடைய அதிரடியும் இந்த வீடியோ முழுவதும் பேச போறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப வீடியோவை பாருங்க.
அருமை சொந்தங்களே, நீங்கள் உங்கள் இருக்கையில் அமர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்க இருக்கையில தயவு செஞ்சு உட்கார்ந்துக்குங்க.
தேசிய அமைதி அமைதி சகோதரர்களே.
ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு அற்புதமான கூட்டம் இயற்கையினுடைய சாட்சியா இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வரை கடுமையான சூரிய வெளிச்சம், ஆனா ஒரு பக்கம் சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சூரியன் மறையும் பொழுது மழை வரப்போகிறது. மழை வந்தால் தாமரை மலரும், மழை வந்தால் இரட்டை இலை மலரும் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அன்பு சொந்தங்களே, இயற்கையினுடைய சாட்சியாக நம் கண் முன்னால் இது நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
அண்ணாமலைக்கு இருக்கின்ற செல்வாக்க இந்த வீடியோ காட்டியிருக்கும். ஆரம்பத்துல எல்லாரும் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் கொங்கு மண்டலத்துல பிறந்தாரு, கொங்கு மண்டலத்துல மட்டும்தான் அண்ணாமலைக்கு ஆதரவு, மற்றபடி எங்கும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. தென் மண்டல கூட்டங்கள்ல கலந்து கொண்டு அண்ணாமலை பேசினாரு. அப்போதும் வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் ஆர்ப்பரித்தார்கள், ஆதரவு தெரிவித்தார்கள். அப்ப என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் மோதலுங்க, எடப்பாடிக்கு இருக்கின்ற எதிர்ப்பு காரணமாக இயல்பாகவே வந்து தென் மாவட்ட மக்கள் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இது பங்காளி சண்டை மாதிரிங்க, அதனால அண்ணாமலைக்கெல்லாம் ஆதரவு இல்லைங்க அப்படின்னாங்க. ஆனா இதே வடக்கு மாவட்டங்கள்ல அண்ணாமலைக்கு ஆதரவு இருந்துருமா, அது எடப்பாடியுடைய கோட்டையாச்சே அப்படின்னாங்க. ஆனா மதுராந்தகத்துல நேத்து அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி வருகின்ற தருணத்துல பேசிக்கிட்டே இருந்தாரு. சோ எடப்பாடி வரதை கூட கவனிக்கல. ஆனா அங்கிருந்த தொண்டர்களும் நிர்வாகியும் அண்ணாமலையுடைய ஆவேசமான பேச்சை கேட்டாங்க. முதல்ல அண்ணாமலை அவர்கள் பேச்சை தொடங்குகின்ற போது ஆர்ப்பரித்தார்கள். அதுலயும் எந்த அளவுக்கு என்று பார்க்கின்ற போது அண்ணாமலை அவர்களே வந்து இது எனக்கான மேடை அல்ல, இது மோடிக்கான மேடை, தயவு செய்து எல்லாரும் இருக்கையில உக்காருங்க உக்காருங்க என்று சொல்லுகின்ற அளவுக்கு அண்ணாமலைக்காக ஆர்ப்பரித்தார்கள். சோ இயல்பாகவே வந்து தமிழகத்துல அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்கிறது, எல்லா மாவட்டங்களிலும் அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்கிறது. சோ அண்ணாமலை வந்து ஒரு மாவட்டத்தோட சுருக்க முடியாது. அடுத்து வருகின்ற தேர்தலில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் தான் நிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எந்த மண்டலத்துல நின்றாலும் சரி, சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரு. அரவக்குறிச்சியில அண்ணாமலை அவர்களை வெற்றி பெறாம செய்தது தமிழகம் முழுவதும் தலைவராக்குவதற்கு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இப்போ.
அன்னைக்கு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு மார்த்தட்டினாரு. ஆனா அந்த செந்தில் பாலாஜி கூட கரூராட நின்னுட்டாரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறி இருக்கின்றார். கெட்டதுலயும் ஒரு நல்லதுதான் போல இருக்குது. ரெண்டு முறை தோத்தாரு, ஆனா தமிழகத்தினுடைய தலைவராக மாறி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நம்ம அண்ணாமலை அவர்கள் வீடியோவுடைய கடைசி பகுதியில சில விஷயங்களை சொன்னாரு. இயற்கையே நமக்கு ஆசீர்வாதம் தந்த மாதிரி சூரியனானது மறைகின்ற தருணத்துல மழை வருது. மழை வருகின்ற போது தாமரையானது மலரும். தாமரை மலர்கின்ற போது இலைகள் துளிர்க்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் மழை. இப்ப பாருங்க, சூரியன் மறைஞ்சிருச்சா, நம்ம மோடியுடைய வெப்பத்தை தாங்க முடியாம மழை வரப்போதா? அதனால இயற்கையே வந்து திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்றாங்க. அதனால திமுக ஆட்சியில் நடக்கின்ற அநியாயங்களை ஒவ்வொரு வீட்டுக்கா போய் சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருப்பாரு. பல பாயிண்ட்டுகள் அதுல வந்து சுட்டி காட்டி இருக்கின்றார். அவற்றையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனா நம்ம மோடிக்கு எதிராகத்தான் நம்ம முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு முறை பதிவிட்டு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறாருங்க. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த திமுக ஆட்சியை சிஎம்சி ஆட்சி என்று சொல்றார். முதல்ல கரப்ஷன். திமுக ஆட்சியில ஊழலே இல்லைங்களா? திமுகவும் ஊழலும் இரட்டை குழந்தைகள் மாதிரி, இல்ல இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி. அதனால திமுகவும் ஊழலையும் பிரிக்கவே முடியாது. எப்ப ஆட்சி கட்டிலுக்கு ஏறினாலும் சரி, முதல் குற்றச்சாட்டு திமுக மீது வர்றது ஊழல் புகாரா தான் இருக்கும். அதனால சிஎம்சி என்கின்ற போது முதல் சி வந்து கரப்ஷன், ஊழல். ஊழலுக்கு உதாரணமா நம்ம துரைமுருகனை சொல்லாம் இல்லையா, கே நேரு அவர்களை சொல்லாம் இல்லையா, பொன்முடி அவர்களை சொல்லாம் இல்லையா, செந்தில் பாலாஜி அவர்களை சொல்லாம் இல்லையா, இல்ல கே கே எஸ் எஸ் ராமச்சந்திரனை சொல்லாம் இல்லையா, ஏன் தங்கம் தென்னரசு அவர்களை சொல்லாம் இல்லையா? இப்போ திமுக அமைச்சர்கள் வந்து எந்த அளவுக்கு கரப்ட் ஆகி கிடக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம மோடி அவர்கள் எடுத்து காட்டினார். மாஃபியா என்றால் மணல் கொள்ளைக்காரன் கரிகாலன் சொல்லாம் இல்லையா? இல்ல இப்ப கூட பாருங்க, பராசக்தி படத்தை எடுத்தவன் யாருங்க? ஆகாஷ் பாஸ்கரன். அவன்லாம் ஒரு மாஃபியா தான். அது மட்டும் இல்லாம நம்முடைய ஜாஃபர் சாதிக்கு யார் அவனுங்க? போதைப் பொருள் கடத்தினவங்க. அவங்க எந்த கட்சியில் இருந்தாங்க? திமுகவுடைய அயலக அணியில் இருந்தாங்க. இந்த மாஃபியாக்கள்லாம் அங்க இருந்தாங்க. ரெண்டாவது கிரைம். கிரைம்னா பெண்களை சும்மாவே விட்டு வைப்பது கிடையாது திமுக காரன். நம்முடைய கனிமொழி அக்காவும் சரி, தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் சரி, கோயம்பேடுல மீட்டிங் பேசியிருக்கிறானுங்க. திடீர்னு பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் கத்துறாங்க. என்னடான்னு பார்த்தா திமுக நிர்வாகி ரெண்டு பேர் வந்து இடுப்பு பிடிச்சிக்கிறான். ஸோ கிரைமா இருக்கலாம், மாஃபியாக்களா இருக்கலாம், ரெண்டாவது கரப்ஷன் என்ற ஊழல் செய்றவங்களா இருக்கலாம். மொத்த பேரும் குடியிருக்கின்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக. அப்ப இந்த ஆட்சி வேணுமா அப்படின்றது தான் நம்முடைய மோடி அவருடைய கேள்வியாகவே இருந்தது. அது மட்டும் இல்ல, நீ திமுகவில் முன்னேற வேண்டும் என்றாலே நீ வாரிசு உனக்கு இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் திமுகவில் நீ முன்னேற முடியும் அப்படின்றது மோடி அவர்களுடைய கூற்றா இருக்கிறது. ஆனா பியூஷ் கோயல் அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வாரிசை பற்றி பிஜேபி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க.
பியூஷ் கோயல் யாருங்க, அவங்க அப்பா யாருங்க? ரெண்டு பேரும் பாரதிய ஜனதா கட்சியில வந்து அமைச்சர்களா இருந்தாங்க. ஆனால் நம்முடைய உதயநிதி யாருங்க, ஸ்டாலின் யாருங்க? அவங்கெல்லாம் கட்சி தலைவராக இருக்கிறாங்க. ஒரு கட்சியில அப்ப இருந்தான்னா புள்ள வேற ஒரு கட்சியில இருக்க மாட்டான். ரெண்டு பேரும் ஒரே கட்சியில தான் இருப்பானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதே கொள்கையில் தான் வளர்ந்தாங்க, வேற கட்சிக்கு போக முடியாது. அப்படி வேற கட்சிக்கு போனாங்கன்னா அப்பனும் புள்ளையும் சண்டை போட்டுக்க வேண்டும். அதனால அப்பா ஒரு கட்சியிலும் புள்ள ஒரு கட்சியிலும் இருக்க முடியாத சூழ்நிலை. ஆனா ரெண்டு பேரும் கட்சியில் இருக்கலாம், அது வாரிசு அரசியல் கிடையாது. ஆனா அப்பன் தலைமையில இருந்த உடனே புள்ளையும் தலைமைக்கு போறான்னு வச்சுங்களேன், அதுதான் வாரிசு அரசியல். திமுகவுல துரைமுருகனுக்கு இல்லாத தகுதியா? நல்லா கொள்ளையும் அடிச்சிருக்கிறாரு, நல்லாவும் பேசுவாரு, கொள்கையாகவும் இருந்திருக்கிறாரு, கலைஞர் கூடவே கூட இருந்திருக்கிறாரு. ஏன் துரைமுருகனுக்கு இல்லாத ஒரு தகுதியா? ஏன் உதயநிதி ஸ்டாலின் இப்ப தலைவர் ஆகிறாரு? ஆர் ராசாவுக்கு இல்லாத தகுதியா? சாதியை பார்த்து மக்களை பிரிப்பதும், லஞ்சம் வாங்குவதும், அதை தலைமைக்கே பிரித்து கொடுப்பதும் செம்ம டேலண்டா இருக்கின்றாரு. சோ ஏன் ஆர் ராசாவுக்கு இல்லாத தகுதியா? ஏன் உதயநிதி மட்டும் போய் தலைவர் ஆகிறாரு? அதனால வாரிசு என்பது தலைமைக்கு வர்றதுதான். அப்பாவை தொடர்ந்து நானு, என்னை தொடர்ந்து என் புள்ள என்று சொல்றது தொடர்ச்சியா வந்து தலைமை பதவிக்கு யார் போறாங்களோ அதுதான் வாரிசு. ஆனா கட்சிக்குள்ள அப்பாவும் மகனும் இருப்பதும் அப்பாவும் மகனும் அமைச்சரா இருப்பதும் வாரிசு அரசியல் கிடையாது. கேட்டா இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்கள் தானே அவங்களை அங்கீகாரம் தராங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பொருளை விளம்பரம் பண்ணேன்னு வச்சுங்களேன், விஷமா இருந்தாலும் வாங்கி கொடுக்கின்ற சமூகம் தான் நம்ம சமூகம். இங்க சோடா என்ற பெயர்லயும் சரி, சத்துபானம் என்ற பெயர்லயும் சரி, பீரை விளம்பரம் பண்றாங்க. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் டின் பீரை வாங்கி குடிக்கல. அதனால விளம்பரம் பண்ணா விஷத்தை கூட வாங்கி குடிக்கக்கூடிய இந்த சமூகத்துல நம்ம உதயநிதி ஸ்டாலினை விளம்பரமா பண்ணி மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தா உதயநிதி ஸ்டாலினுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? சொந்த உடலை கெடுக்கக்கூடிய சாராயத்தையே குடிக்கிறானுங்க விளம்பரம் பண்ணா. ஆனா உதயநிதி ஸ்டாலினை விளம்பரம் பண்ணா ஓட்டு போட மாட்டாங்களா? வெறுமனே மக்கள் மட்டும் ஏற்றுக்கொண்டு உதயநிதி ஸ்டாலின் ஓட்டா போடுறாங்க. கையில நீங்க நோட்டு தர்றது இல்ல, அதனால மக்கள் ஏற்றுக்கொண்டார்களாம். இந்த தப்பு செஞ்சு விட்டு அம்பேத்கர் பின்னாடி போய் ஒளிவதும், தப்பு செஞ்சுட்டு பெரியார் பிள்ளைகள் என்று ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வதும், அதே மாதிரி வாரிசு அரசியல்கள் எல்லாம் போயிட்டு மக்கள் பின்னாடி நின்னுகிட்டு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு கும்மி அடிப்பதும் எல்லாமே வந்து மக்களை ஏமாற்றுகின்ற முட்டாள்தனமான வேலை. அதனால்தான் மோடி சொல்றாரு, நீ திமுகவுல முன்னேறணும்னா முதல்ல வாரிசா இருக்கணும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏன்னா பல இடங்கள்ல டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா செயல்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களும் பாஜக சேர்ந்துகிட்டு தெலுங்கானாவில அந்நிய முதலீடு கொண்டு வரதா இருக்கலாம், உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதா இருக்கலாம், அமராவதி என்ற தலைநகரை கட்டமைப்பதா இருந்தாலும், துறைமுக நகரங்களை கட்டமைப்பதா இருந்தாலும் எவ்வளவு வேகமான வளர்ச்சி. அதனால டபுள் இன்ஜின் சர்க்கார் என்கின்ற பொழுது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆனா டபுள் இன்ஜின் சர்க்கார் இல்லை என்றாலும் கூட ஒரு மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும். எப்படி கொண்டு போக முடியும்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் நேரத்துல மட்டும் அரசியல் பண்ணலாம். மற்ற நேரத்துல அத்தனையும் வந்து மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமா இருந்தோம்னா மத்திய அரசாங்கமானது புதிய திட்டங்களை கொடுக்கும், அந்நிய முதலீட இந்த மாநிலத்துக்கு போங்க என்று கைகாட்டும். ஏன்னா மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா உறுதியளித்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ராணுவத்தை கொண்டு கூட கம்பெனியை காப்பாத்துவாங்க. அதனால மத்திய அரசாங்கம் கை காட்டுகின்ற போது அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல மட்டும் அரசியல் பண்ணாம இருபத்தி நான்கு மணி நேரம் பிரிவினை அரசியலும் சரி, இந்து மத எதிர்ப்பு அரசியலும் சரி கையில் எடுத்துக்கொண்டு பாஜகவுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்துக்கிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கொள்கை ரீதியா சண்டை போடுறேன்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு மக்களை குட்டு சோறு ஆக்கினது தான் இந்த திமுக அரசாங்கத்தினுடைய பெருமை. அதனால டபுள் இன்ஜின் சர்க்கார் என்றால் மத்திய மாநில அரசாங்கங்கள் கொள்கை நிலைப்பாடெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இணக்கமாக மக்களுக்காக வேலை பார்க்கணும். ஆனா இந்து மத எதிர்ப்பு மட்டும்தான், இந்து துவேஷம் மட்டும்தான் வந்து திமுக கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வெற்றி பெறதுக்கு. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் ஆதரவா இருப்போம். இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஆதரவு அல்ல, கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் ஆதரவு அல்ல, இந்துக்களுக்கும் ஆதரவா இருப்போம் என்று மூன்று பேரையும் ஒரே கண்ணுல பாக்குது, ஒரே மாதிரியா பாக்குது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் இந்துத்துவா கட்சி என்று அடையாளப்படுத்தி கடைசி வரைக்கும் சண்டை போடுறாங்க. ஆனா நம்ம தமிழகத்துல அநியாயத்துக்கு சிறுபான்மையர்கள் வந்து திமுக முட்டு கொடுக்குறாங்கடாப்பா சாமி. பாஜக செஞ்ச தப்பு என்ன? சிறுபான்மைக்கு எதிராக பாஜக என்ன வேலை பார்த்தது? கொஞ்சம் கூட பகுத்தறிவே கிடையாது. பெரியாரை பின்பற்றுகின்றார்கள்ன்றாங்க. அந்த பெரியார் தான் சொன்னாரு, நான் சொல்றதையே நம்பாத, கொஞ்சம் தேடி படிச்சு பாரு, எது உண்மை எது பொய்ன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக டபுள் இன்ஜின் சர்க்கார் பற்றி பேசினாரா நம்ம மோடி. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் உடனே பதட்டம் ஆயிட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் எப்படி முன்னுக்கு வரலாம் அப்படின்ற விஷயத்தையும் பட்டியலிடுறாரு, திமுக ஆட்சி எப்படி நடக்குது என்ற விஷயத்தையும் பட்டியலிடுறாரு. இதெல்லாம் மக்கள் வந்து திமுக மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைகள். அதை மோடி அவர்கள் சொல்லுகின்ற போது, ஓ திமுக இப்படிதான் முழுகுது, டெல்லி வரைக்கும் தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும், ஏன்பா டபுள் என்ஜின் சர்க்கார்லாம் தேவையில்லையா, அதெல்லாம் டப்பா மாடலையா, எங்களுக்கு தேவையில்ல. அந்த டபுள் என்ஜின் டப்பா என்ஜின் எங்க தமிழ்நாட்டுல ஓடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், அசாம்லாம் எங்க தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா விட பொருளாதார வளர்ச்சியில பின்தங்கி தான் இருக்குது. நாங்க தான் ஏன் முன்னாடி போயிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு டப்பா மாடல் டபுள் இன்ஜின் சர்க்கார் தேவையே இல்லை. அது தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகாது, ஜெயிக்கவும் மாட்டீங்க. நீங்க பண்ற துரோகம் ஒன்னு ரெண்டா, நீங்க மறைக்கலாம், ஆனா மக்கள் மறக்க மாட்டாங்க உங்க துரோகத்தை அப்படின்னு சொல்லிட்டு டப்பா மாடல் இங்க எடுபடாது அப்படின்னு பதிவிட்டு இருக்கின்றார். நான் ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன், ஏங்க வளர்ச்சி இல்லைன்னு சொல்றாரு நம்ம மோடி. ஆளுநர் கூட அந்நிய முதலீட்டை இழுக்கின்ற விஷயத்துல நம்முடைய தமிழக அரசாங்கம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்குது அப்படின்னு நம்ம ஆளுநர் சொல்றாரு. புள்ளி விவரத்துடன், யோ ஆளுநரா என்ன பொய் சொல்லி நிக்கிறா தபாரு அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்தை வெளியிட்டு, நாங்க நான்காவது இடம் தான் இருக்கிறோம், அதை விட குறையல, நம்மளை விட பல ஸ்டேட்டுகள் பின்தங்கி போயிருக்கு பாருங்க அப்படின்னு புள்ளி விவரத்துடன் நம்ம ஆளுநருக்கு மறுப்பு தெரிவிக்கணுமா இல்லையா? சட்ட ஒழுங்கை பற்றி கேள்வி எழுப்பினாரு, பதில் சொல்ல முடியல திமுகவால. அதே மாதிரி பொருளாதாரம், அந்நிய முதலீடு, அது மட்டும் கிடையாது, நிர்வாகம், அதே மாதிரி உள்ளாட்சி பிரதிநிதிகள், அப்புறம் தற்கொலை, இந்த மாதிரி கல்வியில வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் பின்தங்கி இருப்பது, பாடத்திட்டம் வந்து தரமா இல்லாதது, ஆசிரியர்கள் நியமனம் இல்லை, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சார். ஏதனா ஒண்ணு திமுக அரசாங்கத்துல மறுக்க முடிஞ்சுதா? இல்ல நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஊழல் பண்ணிட்டீங்கயா, எதுக்கு அந்த ஆட்சின்னு கேட்கிறாரு. நாங்க ஊழலே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மோடி கிட்ட இவங்களால நிரூபிக்க முடியுதா? மொத்தத்துல திராவிட மாடல் ஆட்சியானது தருமடி வாங்கிச்சு நேத்து நம்ம மோடி இடத்துல. ஆனா இன்னைக்கு திமுக காரங்க மோடி பண்ண விமர்சனங்களை எல்லாம் மறைக்க வேண்டும் என்று நினைச்சாங்களே தெரியல. ரெண்டாவது, அதை எப்படியாவது திசை திருப்பணும், தமிழ்நாட்டு மக்கள் மறந்து போகணும் என்று நினைச்சாங்களே என்ன தெரியல. ஊடகத்துக்கிட்ட வேலையை கொடுத்துட்டாங்க. ஊடகமானது இப்ப என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏயா மதுராந்தகத்துல எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் ஒன்னா ஆயிட்டாங்க, என்னய்யா பேனர்ல எம்ஜிஆர் படம் இல்ல, என்னய்யா ஜெயலலிதா படம் இல்ல, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் நம்ம எடப்பாடியும் தினகரனும் மறந்துட்டாங்களா? அம்மா வழி வந்தவங்க அம்மா வளர்த்தவங்கன்னு சொல்றாங்க, அம்மா போட்டோ இல்ல, எம்ஜிஆர் போட்டோ இல்ல, அப்ப இவங்க ரெண்டு பேருமே வெற்றி பெற்றுவாங்களா? எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டே இல்லையா? அட துரோகிங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ இவனுங்கெல்லாம் வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் உயிரை விட்டவனுங்க மாதிரியும், எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் துரோகம் பண்ண மாதிரியும் பேசுறானுங்க இவனுங்கெல்லாம். டேய், உங்க ஆட்சி மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, உங்க ஆட்சியில் நடக்கக்கூடிய கிட்னி முறைகேடை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, உங்க ஆட்சியில இந்துக்களுக்கு எதிராக திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏத்தாம வாக்கரசியல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காரி துப்பி இருக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் சுத்தமா உங்களால பதில் சொல்ல முடியல. எம்ஜிஆர் ஜெயலலிதா எடுத்துக்கிட்டீங்களா? அதாவது நீ ஊடகத்துல திமுக ஆதரவா பேசுறாங்களே இல்லையோ, கூட்டணியை உடைக்கின்ற வேலையை பார்ப்பாங்க. அப்படின்னா கூட்டணி இணக்கமா இல்ல சலசலப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சித்தரிக்கின்ற வேலையை தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சா கூட முதலமைச்சர் சீட்ல உட்கார மாட்டார் அப்படின்னு பொய் பரப்புவாங்க. மொத்தத்துல ஊடகத்துல இத்தனை நாளும் அமைதியா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இனி வேலை வந்தாச்சு. ஓபிஎஸும் அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டாருன்னா, டிஎம்டிகேவும் அதிமுக கூட்டணிக்கு வந்துடுச்சுன்னா, அதுக்கப்புறம் இந்த பெய்டு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய அல்லக்கைகளுக்கு தூக்கமே இருக்காது. அவங்க தூங்கணும்னு நினைச்சா கூட திமுக இருக்கிறவங்க விடவே மாட்டாங்க. டேய் பாடுறா அந்த இடத்துல என்னென்னோ பேசுறான், அதுக்கு பதிலாக எதனா உருட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால்தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் மறந்துட்டாங்களாம். ஆனால் தினகரனா இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் வணங்கி விட்டு தான் பேச்சே தொடங்குறேன்னு சொன்னாங்க. அவங்க பாக்கெட்ல எம்ஜிஆருங்கிறாங்க, ஜெயலலிதாவும் வச்சிருக்காங்க, உள்ளத்துல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருக்காங்க. பேனர்ல இல்லைன்னா என்னடா, அதுலயும் நம்ம மோடியுடைய படத்தை தவிர வேற யாராவது ஒரு படம் இருந்ததா?
ஏன்னா இது பாஜக ஏற்பாடு பண்ண மேடை. யார் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பது பாஜக முடிவு பண்றது, எடப்பாடி முடிவு பண்றது கிடையாது. எடப்பாடியினுடைய வேட்பாளர் அறிமுகமோ பிரச்சார கூட்ட மேடையா இருந்தாலும் அங்க எம்ஜிஆர் படம் எங்க, ஜெயலலிதா படம் எங்கடா அப்படின்னு கேட்கலாம். அதை விட்டு விட்டு என்டிஏ கூட்டணி தலைவர்களுடைய அறிமுக கூட்டத்துல போய் எம்ஜிஆர் படம் எங்கடான்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஆனா உண்மையா எம்ஜிஆருக்காக ஜெயலலிதாக்காக அழுறானுங்கல்ல இவனுங்க, இவனுங்க என்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் எந்த அளவுக்கு வளர்ச்சியை கொண்டு வந்தார் என்ற விஷயத்தையும், ஜெயலலிதா அவர்கள் எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்க கண்ட்ரோலா வச்சிருந்தார் என்ற விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சார். டெல்லியில் இருக்கிறவனுக்கே தெரியுது தமிழ்நாட்டில் அதிமுக காரங்க எப்படி அப்படி நல்லாட்சி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிவிட்டு. ஆனா ஊழலான ஆட்சி, சட்ட ஒழுங்கு கெட்டு போன ஆட்சி, இதை எப்படா வீட்டுக்கு அனுப்பணும் மக்கள் காத்திருக்கின்ற பொழுது மோடி பற்றியும் அமித்ஷா பற்றியும் பேசி டப்பா மாடல் அரசாங்கம் தேவையில்லை என்று சொல்லி வெறுமனே வந்து பாஜக எதிர்ப்பரசியலை செஞ்சு தமிழ்நாட்டு மக்களை நாசம் பண்ணியிருக்கின்ற திமுக கூட்டத்துக்கு தூக்கம் தான் தொலைந்து போயிருக்கும். ஒன்று கூடிட்டானுங்களே பாவிங்க, இவங்களை எப்படி வீழ்த்தத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நேற்றைய கூட்டமானது திமுகவுடைய கனவுகளுக்கு வேட்டு வச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்தை சொல்லுங்களேன். நன்றி.